இந்த 2024 கிட்டத்தட்ட ஒரு 51 ஊர் நம்ம tamizhan trending jallikattu வீடியோ எடுத்திருக்குது. எடுத்த வீடியோவை நம்ம YouTube channel tamizhan trending YouTube சேனலில் வந்துட்டு வெளியிட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து HD வீடியோஸ்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோவை கொடுக்கறதுக்கு தான் இந்த அறிவிப்பு உங்களுக்கு கொடுக்குறேன். அதை எப்படி நீங்கள் கேட்டு வாங்கணும், எந்த நேரத்தில் நீங்கள் கேட்டு வாங்கணும், இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் வீடியோவை போயிட்டு எடுத்து ரெடியாக வச்சு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி கேட்டு வாங்கிக்கலாம். ஒரு விஷயம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோவெல்லாம் நாங்களாம் எடுத்திருக்கோம். நான் மட்டும் இல்லை, எல்லா நண்பர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோவும் சரி ஃபோட்டோவும் சரி எடுக்கிறாங்க. எங்களை தவறாக நீங்கள் எக்காரணத்தை கொண்டு நினச்சிடக்கூடாது. சரியான நேரத்தில் தூக்கம் இல்லாமல், சரியான நேரத்துக்கு சாப்பாடு தண்ணி எதுவும் கிடைக்காம அந்த இடத்துல நின்று நாங்கள் வீடியோ எடுப்போம். சில பேர் சொல்லுவாங்க, தண்ணி குடிக்கலாம், நீங்கள் இறங்கி போயிடலாம், ஒன்று குடிக்கலாம், இறங்கி போயிட்டு வரலாம், சாப்பிடலாம், போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கிட்டு திரும்புற நேரத்துலையோ அல்லது கீழே இறங்குற நேரத்துலையோ மாடை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா அந்த மாட்டுக்காரருக்கு உரிய ஃபோட்டோ வீடியோ கொடுக்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிற நினப்போட தான் காலையில் 7 மணிக்கு மேலே ஏறி நிற்போம். 7 மணிக்கு ஏறிட்டோம் அப்படின்னோம்னா கடைசியில் 4 மணிக்கு முடிஞ்சாதான் அந்த வேடிக்கையை விட்டே கீழே இறங்குவோம். இதை நான் இந்த இடத்துல ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, jallikattuல வீடியோ ஃபோட்டோ எடுக்க நாங்கள் அங்கே போகும்போது சில நேரங்களில் தவறுதலான பார்வையோடு எங்களை நீங்கள் பார்க்குறீங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு வீடியோ எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இந்த வருஷத்தில் நிறையா நண்பர்கள், நிறையா ஊர் விழாக்குழு வந்துட்டு நமக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. எந்த ஊர் எது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டுலாம் எதுவும் சொல்ல விரும்பலை. நிறையா நண்பர்கள் வந்துட்டு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வீடியோஸ் முழுசாக முழுமையாக நீங்கள் எந்த ஊர்லேயும் போயிட்டு எந்த கோர்ட்லேயும் போயிட்டு சப்மிட் பண்ணுற அளவுக்கு நம்ம tamizhan trending வீடியோ எடுத்து உள்ளே அப்லோட் பண்ணியிருக்கோம். சரி ரைட்டு, வீடியோ என்னைக்கு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி 15, 16, 17, 18 இந்த 3 நாட்களும் நீங்கள் வீடியோ வாங்கிக்கலாம். நேரம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரம் 7 மணிலேருந்து 9 மணி வரை, சாயந்தரம் 7 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரை 2 மணி நேரம் வந்துட்டு நம்மள்கிட்ட நீங்கள் வீடியோ கேட்டு வாங்கிக்கலாம். நான் வீடியோ கொடுக்குறது வந்துட்டு லைவாகவே வந்துட்டு tamizhan trending ஷார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனலில் வந்து லைவ் வரும். அந்த லைவில் நீங்கள் நேரடியாக வரணும், வந்து உங்கள் பேர் அங்கே நீங்கள் பதிவு பண்ணணும். போன வருடம் வீடியோ வாங்கின நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக அந்த நேரத்தில், அதாவது 7 to 9 மணிக்குள்ளே யார் முன்னாடி வர்றீங்களோ அதனோட அடிப்படையில் நான் வீடியோ கொடுத்துருவேன். நீங்கள் வீடியோ கேட்கும் பொழுது எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பும் பொழுது டிஸ்பிளேல ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு தான் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பும்போது நம்ம சேனலில், நம்ம tamizhan trending சேனலில் போட்டிருக்கக்கூடிய வீடியோ மட்டும்தான் நீங்கள் எடுத்து போடணும். நீங்கள் பாட்டில் நம்ம ஆர்ஜான வீடியோயோ இல்லை மாடு வருது யூடியூப் சேனல்லையோ இல்லை tamilnadu jallikattu ஸ்போர்ட்ஸ் இப்படி நிறைய பேர் இருக்காங்க, எல்லா பற்றியும் சொல்ல முடியல. இப்படி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய வீடியோவை எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்பக்கூடாது. காரணம் என்னன்னா, அண்ணன் ஒரு வேடிக்கைக்கு போயிருப்பாங்க, நான் ஒரு வேடிக்கைக்கு போயிருப்பேன். அப்படிங்கும்போது அதுவும் இதுவும் ஒன்று தான், அந்த வீடியோ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னால் எந்த ஊர் எதுன்னு சொல்லி தேடி எடுத்து கொடுக்கறதுல சிரமமாயிப்படும். அதனால் நம்ம tamizhan ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட்டு, ஸ்க்ரீன் ரெக்கார்டு, அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டைமிங், இப்போ ஒரு 5 மணி நேரம் ஒரு jallikattu ஓடி இருக்குது அப்படின்னா அதில் எந்த டைமிங்கில் உங்கள் மாடு வந்திருக்கோ அந்த டைமிங்கை அப்படியே பவுஸ் பண்ணி வச்சு அந்த டைமிங் தெரியுற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, இப்போ கூட பாருங்கள் தெரியும் உங்களுக்கு, இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை நீங்கள் அனுப்பிடணும். அதே மாதிரி வீடியோவையும் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்பிடணும். அப்போ தான் வந்துட்டு ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எளிமையாக எடுத்து கொடுக்க எனக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் உதவி பண்ணுங்கள். கரெக்டாக நம்ம எல்லா பேத்துக்குமே வீடியோ கொடுத்துடலாம். நம்ம tamizhan trending இந்த வருஷத்தில் எங்கெங்கே 2024 எங்கெங்கே போயிருக்கோம் அப்படிங்கிற jallikattu டீட்டெயில்ஸு நான் 51 ஊர் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 51ஓட லிங்க்கும் அந்த லிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி 15ஆம் தேதியே வந்து வாட்ஸ்அப்பில் எல்லா குரூப்லேயும் வந்துட்டு நான் ஷேர் பண்ணி விட்ருவேன். லிங்க் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விட்ருவேன். இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி விட்ருவேன். நிறைய நண்பர்களுக்கு வீடியோ தெளிவான முறையில் கிடைக்காம இருக்குது. சில ஊர்களில் வந்து வீடியோ நம்ம மாடு இருக்குதா இல்லைன்னு தெரியாமல் கூட இருக்கும். எப்படி வாங்கணும்னு தெரில அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய நண்பர்கள் மாட்டின் உரிமையாளர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வீடியோ முறையாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, இந்த முயற்சியும் tamizhan ட்ரெண்டிங்கோட முயற்சியும் இதுதான். நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நன்றி.